கோவையில் உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு தாய்ப்பால் கொடுப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி நடைபெற்ற பேரணியில் மருத்துவர்கள், செவிலியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் ஒன்று தேதி துவங்கி ஏழு தேதி வரை உலக தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்படுகிறது. முறையாக தாய்ப்பால் கொடுப்பது, தாய்ப்பால் கொடுப்பதால் குழந்தைக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்து ஆகஸ்ட் முதல் வாரம் முழுவதும் தாய்ப்பால் அவசியம் குறித்து பல்வேறு அமைப்பினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை விமன் சென்டர் பை மதர்ஹூட் மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் காட்டன் சிட்டி ஆகியோர் இணைந்து தாய்ப்பால் கொடுப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நடைபேரணி நடைபெற்றது. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்ற இதில் வடக்கு துணை ஆணையர் தேவநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் மருத்துவர்கள், செவிலியர்கள், கல்லூரி மாணவிகள் என பலர் கலந்து கொண்டு தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவம், வேலைக்கு செல்லும் தாய்மார்கள் தொடர்ந்து தாய்ப்பால் கொடுப்பதற்கான வழிமுறைகள், தாய்ப்பாலை சேமிக்கும் முறைகள் மற்றும் தாய்ப்பால் வங்கி குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி பேரணியாக சென்றனர். நிகழ்ச்சியில் விமன்ஸ் சென்டர் பை மதர்ஹூட் மருத்துவமனை மருத்துவ இயக்குநர் மிருதுபாஷினி கோவிந்தராஜன் மற்றும் மருத்துவர் ரம்யா ஜெயராம், மருத்துவர் நித்யா பொன்முடி, ரோட்டரி மூன்றாயிரத்து இருநூற்று ஆறு மாவட்ட இயக்குநர் சம்பத்குமார், துணை ஆளுநர் Gopalakrishnan, G R Arul, Rotary Cotton City தலைவர் தருண்குமார் ரங்கா, செயலாளர் பாயல் சோர்டியா மற்றும் ராபின் பாகல், ராகேஷ் ரங்கா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Good morning, everyone. Uh, I hope all of you had a good time in the walkathon. Uh, இந்த வருஷம் breast feeding week theme வந்து பார்த்தீங்கன்னா prioritize breast feeding, create sustainable sustainable support system. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த டைம்க்கு வந்து this is very very apt. எதுக்கு சொல்கிறோம்னாக்கா, இப்போ வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் நம்ம எல்லாம் நினைக்கிறோம் ஒரு நேச்சுரல் ப்ராசஸ், ரொம்ப ஈஸின்னு சொல்லிட்டு. பட் இது ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்து நிறைய சப்போர்ட் சிஸ்டம் அவசியமாக இருக்குது. ஆக்சுவலி எங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்போர்ட் சிஸ்டம் வந்து ப்ரெக்னென்சி டைம்லேருந்தே நாங்கள் ஆரம்பிக்கிறோம். So from the obstetrician side, lactation consultant side, பிறந்ததுக்கு அப்புறமா பீடியாட்ரிஷியன், லாக்டேஷன் நர்சஸ், இங்கே எல்லாருமே ஒரு டீமாக வந்து மதர்ஸ்க்காக ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் இருக்குமே தவிர we are here to enhance and help you. So இதோட சேர்த்து வந்து நிறைய மதர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இனிஷியல் பீரியட்ல வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, பால் வரல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல ஹெல்ப் பண்றதுக்காக தான் வந்து பிரெஸ்ட் மில்க் பேங்கோட இனிஷியேஷன் வந்து நாங்கள் விமன் சென்டர்ல வந்து September two thousand and twenty த்ரீலேருந்து we have a breast milk bank along with Rotary Club of Coimbatore Cotton City.
And இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா we have almost seventy donors and more than one point seven lakh M L we have collected just from women's center alone. And இந்த மில்க் வந்து நாங்க வந்து ப்ரீடர்ம் பேபிஸ்க்கு மாத்திரம் இல்லை, we also use for babies who are less than one point five kilograms. And suppose மதருக்கு உடம்பு சரியில்லை, or mother is not lactating, or she cannot feed the baby for whatever reason, அந்த மாதிரி பேபிஸ்க்கு வந்து இது வந்து பெனிஃபிட் ஆயிருக்கு. இது வெறும் விமன் சென்டர்ல மாத்திரம் இல்ல, கோயம்புத்தூர்ல சுத்தி மற்ற ஹாஸ்பிட்டல் இல்ல ரெக்கமெண்ட் பண்ணதுனால வந்து லைக் டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க இந்த குழந்தைக்கு வந்து ஹியூமன் டோனர் மில்க் வேணும், அதுக்காக ஹெல்ப் பண்றதுக்கு டெஃபினட்டா வந்து this has been very very useful. We are going to turn to our breast milk bank A T M in September. So, uh, and uh, along with this, we are hoping to have more and more donors. Uh, அதுக்காக அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக எவ்ரி பீடியாட்ரிஷியன், ஆப்ஸ்டெட்ரிஷியன் வந்து ஓபியில் வந்து பார்த்தீங்கன்னா we encourage mothers. So the eligible mothers and mothers who are willing to do, they are very happy to come forward. So we are hoping that இதோட வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்றது சொசைட்டிக்கு will continue doing it in the next many many years. Thank you.